Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல், சமூக, பொருளாதார வல்லுநர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர் ஆனந்த் சீனிவாசன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், வெளிநாட்டு பயணம்லாம் போயிருக்கீங்க, தொடர்ச்சியாக உங்கள் நேர்காணல் கேட்டு கிடைக்கல, ஃபாரின்ல இருக்கிறதா சொன்னீங்க, முடிச்சுட்டு வந்தீங்க. Twitter ஐ பார்த்தா ராகுல் காந்தி பேசிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன சார், எங்கே போனீங்க? நீங்கள் கத்தார் போனீங்களா, ஓமன் போனீங்களான்னு யோசிச்சுக்கிட்டு தான் நீங்கள் ராகுல் காந்தி பக்கத்தில் உட்காந்துருக்கீங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் ஓமான் போயிருந்தேன்.
ம்.
ஓமான் முடிச்சுட்டு நான் ஒரு செவ்வாய்க்கிழமை வந்தேன். அன்றைக்கி சனிக்கிழமை நான் வந்து மதுரையில் பேசுகிறதா இருந்தேன். ஒரு வியாழக்கிழமை ஈவினிங் என்னை டெல்லியிலேருந்து கூப்பிட்டாங்க. அடுத்த நாளைக்கு கார்த்தால வெள்ளிக்கிழமை காலங்கார்த்தால் ராகுல் காந்தி பேசுகிறாரு, உங்களெல்லாம் அழைச்சிருக்கிறாரு, உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்கிறாரு. நான் என்னை மட்டும் தனியாக இல்லை, அந்த Twitter ஃபோட்டோலேயே பார்த்துருப்பீங்க, ஒரு 50-60 பேர் இருந்தோம். அந்த 50-60 பேரை கூப்பிட்டு மீடியா டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்கெல்லாம் கூப்பிட்டு பேசணும் அப்படின்னு சொன்னதுனால எங்களை கூப்பிட்டாங்க. நான் போயிருந்தேன். இந்த புதுசாக இந்திரா பவன் ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த ஆஃபீஸில் முதல் மாடியில் ஒரு கான்ஃபரன்ஸ் ரூம் இருக்குது. அதில் ஒரு 50-60 பேரை வச்சு அவர் பேசினார். ஆமாம், நான் போயிருந்தேன், பேசினேன், சந்தித்தேன் அவர்.
இல்லை, என்ன பேசுனீங்க? எதுவும் முக்கியமான தகவல்?
முக்கியமாக தகவல் ஒன்றும் கிடையாது. அவர் இப்போதைக்கு வந்து தமிழ்நாட்டில் பெருசாக நீங்கள் பேசுறது இல்லை.
ம்.
அந்த தமிழ்நாட்டில் இல்லாமல் இந்தியாவில் முழுக்க இன்னொரு டாபிக் ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒன்று இருக்குது.
ம்.
அது வந்து ஜாதி
ம்.
கணக்கெடுப்புங்கிறது.
ம்.
இன்ஃபேக்ட்டு தெலுங்கானாவில் நாங்கள் வந்து ஜாதி வாரியாக கணக்கெடுத்து அந்த யாருக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க, அதனால் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற அளவுக்கு ரிசர்வேஷன் ஏற்றணும்னு சொல்லி 50%க்கு மேலே ரிசர்வேஷன் ஏற்றிருக்காங்க. ஸோ அது இந்தியா ஃபுல்லாக வந்து ஜாதி கணக்கு எடுக்கணும் அப்படிங்கிறது அவரோட இப்போது 2 வருஷம் தொடர்ச்சியாக சொல்லிகிட்டு இருக்கிறாரு.
ஆமாம், அது தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காரு.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ஒரு எக்ஸ்ரே மாதிரி.
ம்.
அதாவது அவர் பாரத் ஜோடோ, அவர் அது இந்த மீட்டிங்கில் எங்கள்கிட்ட சொன்னதை சொல்கிறேன் நான். அவர் என்ன சொன்னார்னா, இது பாரத் ஜோடோ யாத்திரையில் அவர் போனும்போது அவர் புரிஞ்சுக்கிட்டு தான் அவர் சொல்கிறார், நான் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நடந்தேன்.
காஷ்மீர்.
நான் நடந்தபோது நான் பல முகங்களை இந்தியாவில் சந்தித்தேன். அந்த முகங்கள் வந்து பார்லிமெண்ட்டில் இல்லை, சுப்ரீம் கோர்ட்டில் இல்லை, ஹைகோர்ட்டில் இல்லை, மீடியாவில் இல்லை, நான் பார்த்த கார்ப்பரேட் இண்டஸ்ட்ரியில் இல்லை அப்படிங்கிறது அவர் என்ன
ம். இந்தியாவினுடைய வெகு மக்கள், உழைக்கும் மக்கள் யாருமே இந்த இண்டஸ்ட்ரியில் இல்லை.
இந்த பெரிய பெரிய இடத்துல இல்லை.
ஒரு 2% 3% கேட்டகரி மட்டும் தான் இருக்கிறாங்க.
4%ன்னார் அவர்.
4%.
4% மக்கள் தான் 90% வேலையை பிடிச்சி வச்சுருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த மீதி 90-95% மக்கள் எங்கே?
ம்.
அந்த எனக்கு புத்தியே, என்னோடய புத்தி கெட்டினது 2000 இந்த இதில் நடந்தபோது தான், பாரத் ஜோடோவில் நடந்தபோது தான். நான் 2004லேருந்து அரசியல் பண்ணியும் எனக்கு என் கண்ணுக்கு அது படலை. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு சர்வே எடுக்கிற மாதிரி தான். இது ஒரு லென்ஸ் மாதிரி நம்மளுக்கு யார் யார் எந்தெந்த ஜாதி அப்படிலாம் இருக்குன்னு. இந்தியாவில் பல டேட்டா செட்ஸ் இருக்குது. யார் வேலை செய்கிறாங்க, எந்த வேலை செய்கிறாங்கன்னு டேட்டா செட் இருக்குது. இந்த ஜாதி வாரி கணக்கு எடுத்து அந்த டேட்டா செட்டில் போட்டால் தான் நம்மளுக்கு யாருக்கு எல்லாமே போகுது அப்படின்னு இருக்கலாம். நான் தப்பாக இருக்கலாம், எல்லா ஜாதிக்கும் வாய்ப்பு கிடைக்கிற மாதிரியும் இருக்கலாம். அப்போ நான் தப்புன்னு ஒத்துக்கிறேன்.
ம். ஆனால் நீங்கள் எடுங்க, புள்ளியோரம் எடுங்க.
புள்ளியை எடுத்தால் தான் உண்மையை பேசுறதுக்கு என்ன பயம் இருக்குது, அதனால் உண்மையை பேசுங்க அப்படிங்கிறத அவர் சொன்னார். அவர் என்ன சொன்னார், நம்ம எடுத்து பார்த்துருவோமே அப்படின்னு.
ம்.
நார்த் இந்தியன் மீடியாவில் என்ன கணக்கு கதை வருதுன்னா, இது மாதிரி வந்து காங்கிரஸ் தன்னால் அதுக்கு எதிர்ப்பாக இருந்தது, இப்போ சடனாக இவங்க அப்படி மாற்றிட்டாங்க, ஏன் மாற்றிட்டாங்க அப்படின்னு கேட்குறதுக்கு ஒரு விளக்கம் டிவியில் பேசுகிறவங்க தான் இன்றைக்கி எல்லோரும் வந்திருந்தாங்க.
ம். ம். ம்.
தமிழ் டிவி மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற எல்லா ஹிந்தி சேனல்லாம் பேசுகிறவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. என்ன விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிறத எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக அவர் வந்திருந்தார். எல்லோரும் கேட்ட கேள்விகளுக்கு பதிலும் சொன்னார். அதில் எனக்கு ரொம்ப ரோல் இல்லை. ஏன்னா அவர் இப்போ சொல்கிறத நம்ம வந்து 1990லேயே தமிழ்நாட்டில் வந்து 69% ரிசர்வேஷன் வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம்.
அந்த 69% ரிசர்வேஷனை வந்து 9th schedule of the Indian கான்ஸ்டியூஷனில் போட்டாங்க. 9th ஷெட்யூலுங்கிறது முதல் கான்ஸ்டியூஷன் ஆரம்பத்தை வரல, அது பின்னாடி அதை க்ரியேட் பண்ணது. அது வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சில மேட்டர்ஸை வந்து சுப்ரீம் கோர்ட்டு டிசைட் பண்ண முடியாது அப்படின்னு பண்ணி அந்த 9th ஷெட்யூலில் அதை கொண்டு வந்தாங்க. ஏன்னா முதல்ல நம்ம கான்ஸ்டியூஷன் எழுதச்ச ரைட் டு ப்ராப்பர்ட்டிங்கிறது வந்து ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்டாக இருந்தது. அப்போ ஜமீன்தாரி சிஸ்டம் அபாலிஷ் பண்ணுறதுக்கு பண்ணும்போது ரைட் டு ப்ராப்பர்ட்டியில் அவங்க கேஸ் போட்டாங்கன்னா ஜமீன்தாரி சிஸ்டம் கரெக்டுன்னு ஜட்ஜ்மெண்ட் ஆகிடும்னு சொல்லி 9th schedule போட்டு 9th ஷெட்யூலுக்கு அடியில் அதை கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த இப்போ சுப்ரீம் கோர்ட் லேட்டர் என்ன சொல்லிட்டுன்னா, அந்த 9th ஷெட்யூலில் கூட இவங்க சேலஞ்ச் பண்ணலாம், நாங்களே தீர்ப்பு சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது 2007 வந்த சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டு. ஆனால் அதை வந்து ஒரு பார்லிமெண்ட்டில் அதை இன்னும் மாற்றி தீர்ப்பு எழுதலை. ஸோ 9th ஷெட்யூலில் இருக்கிறத சுப்ரீம் கோர்ட் இப்போ இருக்கிற தீர்ப்புப்படி சுப்ரீம் கோர்ட் சேலஞ்ச் பண்ண முடியாது.
ம்.
இந்த 69% ஓட்டுங்கிற ரிசர்வேஷனுங்கிறது அதுக்குள்ளே வந்துருச்சு. அதனால் தமிழ் மீடியாவில் அதை பற்றி பெருசாக யாரும் பேசுறதில்லை. பட் தமிழ்நாடை விட்டுட்டு, கேரளா விட்டுட்டு மற்ற எல்லா ஊர்லேயும் இன்க்ளூடிங் கர்நாடகா இந்த ஜாதி கணக்குங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அந்த வந்து அது ஏன், அதனால் என்ன நடக்கும், ஏன் வந்து ஒரு 5% பாப்புலேஷன் ஏன் ஃபுல் திங்கை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அந்த முழு பவர் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அதை மாற்றி அமைக்கணும், எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணுங்கிறத வந்து அவரோட கருத்து.
ம் ம் ம்
ஸோ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த 50% நான் நினைக்கிறது கரெக்டாக இருந்தால், அவர் நினைக்கிறது கரெக்டாக இருந்ததுன்னா, டேட்டா அதை சொல்லிச்சுன்னா 50% ஆஃப் அந்த 50%ங்கிற
50% மேலே ரிசர்வேஷன் போகக்கூடாதுங்கிற அந்த ரூலை பிரேக் பண்ண சொல்கிறார்.
கான்ஸ்டியூஷனாக உடச்சிடலாம், இந்த 9th ஷெட்யூல்லலாம் வேணாம்,
ம் ம் கான்ஸ்டியூஷனில் 50%க்கு மேலே ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாதுன்னு எங்கேயும் இல்லையே.
கான்ஸ்டியூஷனல் ரிசர்வேஷனே கொடுக்கக்கூடாதுன்னு தான் இருந்தது முதல்ல.
ம்
ரிசர்வேஷன் அதாவது சைலண்ட்டாக இருந்தது, ரிசர்வேஷன் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதான்னு கிடையாது.
ம்
1932 காந்திக்கும்
அம்பேத்கர்
அம்பேத்கருக்கும் ஒரு பேக்ட், ஒரு அக்ரிமெண்ட் வருது பூனாவில். அது பேர் பூனா பேக்டுன்னு பேர். நார்மலாக அம்பேத்கர் என்ன கேட்டார்னா, எலெக்ஷனில் ஷெட்யூல் காஸ்ட் தனியாக எலெக்ஷன் வைக்கணும், மற்றவங்களுக்கு தனியாக எலெக்ஷன், ரெட்டை வாக்குரிமை இருக்கணும்னாரு.
இரட்டை வாக்குரிமை
காந்தி அதை ஒத்துக்கலை. கரெக்டாக காந்தி என்ன சொன்னார்னா, ஒரே ஒரு எலெக்ஷன் தான், அந்த ஒரு எலெக்ஷனில் ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைபுக்கு தனியாக வந்து நம்ம இடத்து எதை ஒதுக்கீடு கொடுப்போம்னாரு.
மறுத்துட்டார்.
அது வரைக்கும் அந்த பூனா பேக்னால தான் பார்லிமெண்ட்டில் கான்ஸ்டியூஷன்லேயே நம்ம ஸ்பெஷலாக கொடுத்துருக்கிறது எஸ்சி எஸ்டிக்கு தனி ரிசர்வேஷன் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டிலே ரிசர்வ்டு கான்ஸ்டியூன்சிஸ்னு இருக்குது. இன்ஃபேக்ட் மேயர் ஆஃப் மெட்ராஸே ரிசர்வ்டு ஃபார் தலித் ஃபீமேல்.
ம் ம் ம்
அதனால தான் இந்த மேடம் இன்றைக்கி மேயராக இருக்காங்க, reserved for female schedule caste. இந்த ரிசர்வேஷனை தவிர பார்லிமெண்ட்டில் வேறு ரிசர்வேஷனே வரல. எப்படி ரிசர்வேஷன் வந்தது அப்படிங்கிறது ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங் வரலாறு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
1950இல் இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆனபோது இன்னும் ஃபஸ்ட் எலெக்ஷன் வரல. எது?
52ல் தான் ஃபஸ்ட் எலெக்ஷன்.
52ல் தான் ஃபஸ்ட் எலெக்ஷன். இந்த பீரியடுக்கு நடுவில் செம்பிகை சம்பிகா துரைராஜன் அவங்க சொல்கிறாங்க.
சண்பகம் துரைராஜன். ம் ம்
அந்த அம்மா வந்து ஒரு கேஸ் போடுறாங்க. பிஎஸ்சி படித்த அம்மா, மெடிக்கல் சீட்டை அவங்களுக்கு கொடுக்கல.
ம் ம்
ஏன்னா ரிசர்வேஷன்னால அவங்களுக்கு மெடிக்கல் சீட்டு கிடைக்கல. அவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க. அவங்களுக்கு கோர்ட்டில் வாதாடினது வந்து அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர்னு கான்ஸ்டியூஷன் பெஞ்சு இவரோட இருந்தவர், அம்பேத்கரோடு இருந்தவர், அம்பேத்கர் ஆமாம் முன்சூரியோடு இருந்தவர்.
கான்ஸ்டியூஷனில் இருந்தவர், பெஞ்சில் இருந்தவர் அம்பேத்கர், முன்ஷி, கே முன்ஷி.
இன்ஃபேக்ட் 1900 கடைசி 49ல் 26 நவம்பர் பேசும்போது அம்பேத்கர் சொல்லுவார், இது மாதிரி காங்கிரஸ் எனக்கு வாய்ப்பு கொடுத்தது, அதுக்கு நான் காங்கிரஸ்க்கு நன்றி சொல்லணும். கான்ஸ்டியூன்ட் என்னை வந்து கான்ஸ்டியூன்ட் அசம்பிளியே பேச விட்டாங்க. அதில் மட்டும் இல்லாமல் இந்த கமிட்டியில் டிராஃப்டிங் கமிட்டியில் என்னை போட்டாங்க.
டிராஃப்டிங் கமிட்டியில் மட்டும் என்ன போடலை, அதுக்கு என்ன சேர்மனாக போட்டாங்க. இதோ அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் மாதிரி என் நண்பர்கள் இருக்காங்க, who are more competent than மீன்னு.
ம் ம்.
அந்த அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் தான் இந்த கேஸ் ஆர்கியூ பண்ணி ஜெயிக்கிறாரு.
<laughs>
ஜஸ்டிஸும் அதுக்கு மேலே பெரிய ஜஸ்டிஸ், ஜஸ்டிஸ் ராஜம் மன்னார்னு ஒரு பெரிய ஜட்ஜ் அவர்.
ராஜமன்னார். ம்
ஸோ நியாயத்தை தான் எடுத்து சொன்னாங்க. கான்ஸ்டியூஷனில் இருக்கா இல்லையான்னு இல்லை,
ம் ம் ம்.
ரிசர்வேஷன் இதுக்குன்னு இல்லை இல்லைன்னு கிடையாது.
ம்.
ஒரு ஆம்பிகுவஸாக இருக்கிறதுல இடம் இல்லைன்னு சொல்லி அதை டிஸ்மிஸ், அதை வந்து அவங்களுக்கு சீட்டு கொடுன்னு தீர்ப்பு வந்துடுறது. அப்போ வந்து ஒரு அசம்பிளி இதே ஃபார்ம் ஆகல. எது இன்னும் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு லோக்சபா எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு அமெண்ட்மெண்ட் வருது.
இது லோக்சபா எலெக்ஷன் இல்லை, சட்டமன்றமும் இல்லை நமக்கு. ம் ம்.
அந்த அமெண்ட்மெண்ட் பண்ணுறச்ச நேரு வந்து ஒரு செலக்ட் கமிட்டி போடுறாரு. பார்லிமெண்ட்டில் முதல் செலக்ட் கமிட்டி. அதில் 17 உறுப்பினர் இருக்காங்க. அதை பிரதமரே தலைமை தாங்குறாரு. அதில் அம்பேத்கரும் இருக்கார். இன்றைக்கி இருக்கிற பாரதிய ஜனதா பார்ட்டியோட ஃபவுண்டராக இருந்த ஒரு ஷியாமா பிரசாத் முகர்ஜியும் அதில் இருக்கார்.
சியாம் சியாம் ம்
ஷியாமா இப்போ ஒரே ஒரு ஆள் தான் அந்த 17 பேரில் இந்த ரிசர்வேஷனை எதிர்க்கிறது. இதெல்லாம் வரலாறு.
ம். ஜனசங்கம் அப்பயே எதிர்க்குது, இடஒதுக்கீடு கூடாது.
ஜனசங்கம் பின்னாடி போய் ஜனசங்கம் ஆக்க போகிறாரு.
ம் ம்.
அன்றைக்கி அவர் நேரு கேபினெட்டில் இருக்கார்.
இந்து மகாசபை அந்த மாதிரி இருப்பாங்க.
ஆமாம், அதில் கேபினெட்டில் இருக்கார்.
ம்
அவர் இதை எதிர்க்கிறார்.
ம் ம்.
இட ஒதுக்கீட்டை எதிர்த்ததில் பாரதிய ஜனசங்கம், அதாவது இன்னித்து பிஜேபியோட ஹெட்டாக இருக்கிற தாயாக இருக்கிற அவங்க ஃபவுண்டிங் மெம்பர்னு சொல்கிற ஒரு ஷியாமா பிரசாத் முகர்ஜிங்கிறவர் இதை எதிர்க்கிறார்.
தாய் தாய் மூலமாக தான்
எதை எதிர்க்கிறாரு?
ரிசர்வேஷனு.
ரிசர்வேஷனை எதிர்க்கிறார். இது வரலாறுல ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஆனால் பார்லிமெண்ட்டில் வந்து காங்கிரஸ் மெஜாரிட்டியில் இருக்கிறதுனால அது பாஸ் ஆகிடுது.
ம்
ஆர்டிக்கல் 15/4 15 ஆமாம் 15(4) தான் வரும்.
ம்.
15(4) படி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் டிசைட் பண்ணலாம்.
எஜுகேஷன். ம் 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 ம்.
சோஷியலி அண்ட் எஜுகேஷ்னலி பேக்வேர்ட் கம்யூனிட்டிக்கு படிப்புக்கு நீங்கள் இது கொடுக்கலான்னு வருது. அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா 1960களில் பிகினிங்கில் 61 அப்போது நேரு பிரான் இருக்கார்.
ம்.
அப்போ என்ன வருதுன்னா தகராறு, நீங்கள் வந்து சோஷியலி பேக்வேர்ட் கிளாஸுக்கு ரிசர்வேஷன் கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ம்
அதுக்கு கன்சே கமிட்டின்னு ஒரு கமிட்டி போடுறாரு.
ம்.
அந்த கமிட்டியில் பல மெம்பர் இருக்கும்போது 5 மெம்பரோ 6 மெம்பரோ அந்த ரிப்போர்ட்டுக்கு அகேன்ஸ்டாக பேசுகிறாங்க. கட்சேன்னு இந்த கமிட்டி தலைவரே என்ன சொல்கிறாருன்னா, இந்த ரிப்போர்ட்டுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னுடுறாரு. அப்போ நேருவால் அந்த ரிப்போர்ட்டை அமலுக்கு கொண்டு வர முடியல.
அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, 1961 நேரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் எது பேக்வேர்டு எது பேக்வேர்டு இல்லைன்னு இப்போ தீர்ப்பு எடுக்க, டிசிஷன் எடுக்க முடியறதில்ல.
ம்.
அதனால் அந்தந்த ஊரில் ஒரு கமிட்டி போட்டு நீங்களே ஸ்டேட் லெவலில் கமிட்டி போட்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கிறங்கன்னு.
ஸ்டேட்ல. ம் ம்
அப்படி வர்றது தான் தமிழ்நாட்டில் சட்டநாதன் கமிட்டி.
ம்
ரைட்டாக? அது மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்டில் ஒரு ஒரு கமிட்டி போடுறாங்க. இங்கே 16 கமிட்டி அதோ வருது.
ம்.
அதில் ஒரு கமிட்டி சட்டநாதன் கமிட்டி. இதுக்கு முன்னாடி 1951 முதல் சர்வே எடுக்கிறாங்க. இந்த முதல் சர்வே எடுக்கும்போது அம்பேத்கர் ஒரு சப் குழுவில் அம்பேத்கர், நேரு, பட்டேல், ஆசாத்லாம் இருக்காங்க. அப்போ ஜாதி கணக்கு எடுக்கணுமா அப்படின்னு வருது.
மக்கள் தொகை எடுக்கும்போது ஜாதி கணக்கு கொண்டு போவோம்.
கணக்கு எடுக்கணுமான்னு கேட்குறாங்க.
சரி.
அப்போ எல்லாரும் ஒரு விதமாக அந்த குரூப்பில் அம்பேத்கரும் இருக்கார், பட்டேலும் இருக்கார், நேருவும் இருக்கார்.
ம்
நாடு இப்போ தான் பிரிஞ்சிருக்கு.
ம்
நார்த்துலேயும் ஈஸ்ட்லேயும் நிறைய வயலன்ஸ், ஒருத்தனுக்கு ஒருத்தன் நிறைய அடிச்சுன்னு இருக்கிறான்.
ம்
இந்து முஸ்லீமுக்கு வந்திருக்கான், முஸ்லீம் ஹிந்துவுக்கு வந்திருக்கான், எல்லா இடத்துலையும் இந்த தகராறு நடக்குது. இப்போ ஜாதி கலவரத்தை கிளப்ப வேண்டாம், அதனால் வெறும் schedule caste schedule tribe election மட்டும் நம்ம எடுத்தால் போகிறோன்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவு இன்னைக்கு வரைக்கும் போயிட்டே இருக்குது.
ம்
That is SC ST and religion மட்டும் நம்ம எடுப்போம். எந்த ஜாதிங்கிறத நம்ம கேட்க வேண்டாம். பல ஆயிரம் ஜாதி இருக்குது, இப்போ அந்த ஜாதி தேவையில்லைன்னு.
ம்
அதனால்தான் நம்மளோட இதில் இந்த நான் 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுக்கிற சர்வேல எல்லா கட்சியும் இருந்திருக்கு.
ம்.
காங்கிரஸ் இருந்திருக்கு, ஜனதா இருந்து ஆப்போசிட் பார்ட்டி இருந்திருக்கு.
காங்கிரஸுக்கும் சாதி வாரியா எடுக்கிறதுல தொடக்கத்துல உடன்பாடு இல்லை.
ஜாதிக்கு யாருக்குமே இல்லையே, அம்பேத்கருக்கே இல்லையே.
யாரு? ம்.
நம்ம ஊரில் ரிசர்வேஷன் முதல்ல கேட்டதே அம்பேத்கர் தான். பூனா பேக்ட் 1932 கேட்டவரே அவர் தான்.
ஆனா அது வந்து அரசியல் பிரதிநிதித்துவம், பொலிட்டிக்கல்.
அதுதான் அவர் கேட்டார். அவர் அன்றைக்கி எல்லாத்துக்கும் கொண்டு வான்னு கேட்கல.
ம் ம்.
அதுக்கப்புறம் இந்த
அதுக்கு முன்னாடி முஸ்லீம் லீக் கேட்டாங்க. மாண்டேகு சேம்ஸ் இல்லை அதுக்கு முன்னாடி அவங்க கேட்டாங்க.
அவங்க தான் தனியாக போயிட்டாங்க. கேட்ட
மாண்டேகு சேம்ஸ் போர்டு இதுலலாம் முஸ்லீம்களுக்கான இது கேட்டாங்க.
முஸ்லீம் அவங்க ரிலிஜன் படி கேட்டாங்க.
ரிலீஜன் படி தான். அதான் அதான்.
அவங்க வந்து ரிலிஜன் படி கேட்டாங்க. அதனால தான் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியை பாய்காட் பண்ணுறாங்க. முஸ்லீம் லீக் வந்து கான்ஸ்டியூண்ட் அசம்பிளிக்கே வராமல் பாய்காட் பண்ணுறாங்க, தனி நாட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ பூனா பேக்டை மட்டும்தான் நம்ம கான்ஸ்டியூஷனில் கொண்டு வரோம். அப்புறம் செம்பிகம் துரைசாமி கேஸ், துரைலிங்கம் கேஸில் நம்ம வந்து ரிசர்வேஷன் லீகல்னு கொண்டு வருது. துரைராஜன் கேஸில், சம்பிக்கம் துரைராஜன் கேஸில் லீகல்னு கொண்டு வரும்.
ம் ம்.
அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சட்டநாதன் கமிட்டி வருது. அப்புறம் பல கமிட்டி வருது. ஸோ தமிழ்நாடு அதில் முன்னேறி போயிட்டே இருக்குது.
ம் ம்.
இன்ஃபேக்ட் இந்தியாவில் ரெண்டாவது பேக்வேர்ட், முன்னாடி அது ஒரு பேக்வேர்ட் கம்யூனிட்டி லீடர் இருக்கார் நார்த்தில். இங்கே ரெண்டாவது பேக்வேர்ட் பிசி லீடர் காமராஜ்.
ம்.
அதுக்கப்புறம் நாடார் பேக்வேர்டுன்னு டிக்ளேர் பண்ணி அவர் தான். ஆனால் அவர் ஜாதினால கிடையாது, காமராஜுங்கிற பெருந்தலைவர்னு ஆயிடுறாரு.
ம்.
அவர் எல்லா ஜாதி எல்லா மக்களுக்கும் தலைவராக போகிறாரு.
குடியாத்தத்துலேருந்து தானே வெற்றி பெறுறாரு.
ஆமாம்,
குடியாத்தத்தில் நாடார்களே கிடையாது.
குடியாத்தத்தில் நாடார் கிடையாது, அங்கே நின்று ஜெயிக்கிறார் அவர்.
ம் ம்.
பட் அவர் தான் பெரிய லீடராக இருக்கார். That is பிராமண ஆதிக்கத்தை இந்தியாவில் முதல்ல முடிக்கிறதுல ஃபஸ்ட்டு பெரிய லீடர் வந்து காமராஜ்.
ம் ம். அதனால தான் பெரியார் தொடர்ந்து காமராஜர் ஆதரிக்கிறார்.
ஆமாம், பெரியார் எல்லாருமே ஆதரிச்சாங்க.
ம்.
இந்த மேல் ஜாதி ஆதிக்கம்ங்கிறது அரசியலில் முடிய ஆரம்பிக்கிறதே வந்து காமராஜ் தான் முதல் ஆள் காங்கிரஸ்குள்ளேயே.
காமராஜர் தான் காரணம். காங்கிரஸ்குள்ள. ம் ம். அதுக்கு முன்னாடி வரையும் ராஜாஜி, சத்தியமூர்த்தி ஐயர், சீனிவாச ஐயங்கார், பிராமின்ஸ் மட்டும்தான்.
வேற எங்கேயும் எல்லாமே அப்படிதான், பிராமின்ஸ் மட்டும்தான். முதல் நான் பெரிய நான் பிராமின் லீடர் பவரில் உட்காடுறது காமராஜர் தான்.
காமராஜர் ம் ம்
அப்படியே நம்மளுக்கு ரிஃபார்ம் வருது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா.
ம்.
பின்னாடி ஜெயலலிதா பிராமின் இருந்தாலும் அந்த பிராமின் தான் வந்து 69% ரிசர்வேஷன் கொண்டு வராங்க.
ரிசர்வேஷன் இது 69.
ஸோ தமிழ்நாடு ஒரு வேறு வழி பாதைக்கே போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
அதனால் நம்ம வந்து எல்லாராலையும் ஏற்றுக்கப்பட்டது. That is எல்லாரும் அக்செப்ட் பண்ணிட்டதுனால தமிழ்நாடோட ப்ராக்ரஸ் கம்ப்ளீட்டாக வேறு டைரக்ஷனில் போயிடுச்சு.
எல்லா சமூகத்தினரும் இங்கே ஜட்ஜாக இருக்கிறாங்க.
எல்லா சமூகத்தும் ஜட்ஜாக இருக்கான்,
பிசி, எஸ்சி, முஸ்லீமு.
பிஸ்னஸ் மேனாக இருக்கிறான், எல்லா போஸ்டிங்லேயும் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
வேற இந்தியாவில் அப்படி கிடையாது. நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டை பார்த்தீங்கன்னா 90% ஜட்ஜு இன்னும் ஃபார்வர்ட் கமிட்டியிலேருந்து தான் இருப்பான்.
ம் ம் ம்.
பெரிய பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் கமிட்டியில் தான் இருப்பான். முக்கால்வாசி ஜேர்னலிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் கம்யூனிட்டியிலேருந்து தான் இருப்பான்.
ம். ஃபார்வர்ட் கம்யூனிட்டியா 90% பிராமின்ஸ் தானே. சர்மா, முகர்ஜி, சட்டர்ஜி எல்லாமே அவங்க தானே.
சர்மா எல்லாமே அதுதான். காயஸ்துன்னு ஒரு கும்பல் இன்னும் கொஞ்சம் இருக்குது.
பிராமினா நான் upper caste.
பிராமின்லேயும் கொஞ்சம் அப்பர் Caste, எல்லாமே அப்பர் கேஸ்ட் தான்
Okay okay. மகாராஷ்டிராவில் இருக்க கயாஸ்தா,
எல்லாம் யூபியில்.
யூபியில். ஓகே.
இப்போ சாஸ்திரி காயஸ்து, லால் பகதூர் சாஸ்திரின்னு ரெண்டாவது பிரதமர் காயஸ்து, பிராமின் கிடையாது, பட்டப்பேர்,
ஆ ஆமாம், அவர் பிராமின் கிடையாது. அந்த சாஸ்திரிங்கிறது பட்ட பேரா? ஓ, படித்ததுனால வாங்கின பேர்.
படிச்சிருந்தாலும் வாங்கின பேர்
ஓ, பண்டிட்டுன்னு முடிகிறதும் பிராமின் தான்.
பண்டித் பிராமின். ஸ்ரீவாஸ்தவங்கிறவன்லாம் காயஸ்த்,
சர்மா பிராமின், வர்மா வர்மா பிராமின்.
சர்மா சில பிராமின் சில நான் பிராமின், இவங்கெல்லாம் மேல் ஜாதி கிடையாது.
ஓகே. ஆனால் பேக்வேர்டு ஷெட்யூல் கேஸ்ட் கிடையவே கிடையாது நார்த் இந்தியாவில்.
நான் ரொம்ப கம்மி, 90% மாயாவதி தான் ஃபஸ்ட்டு.
ம் ம். அவங்க தலித்து வர்றாங்க.
மாயாவதி அண்ட் முலாயம் சிங் யாதவ் தான்.
ம் ம் ம். ஏன் கல்யாண் சிங் வந்தார்
அதெல்லாம் லேட்டாக லோதுன்னு அதுக்கு அதெல்லாம் முலாயம் சிங்க்கு அப்புறம்.
அவங்களுக்கு அப்புறம்? அவங்களும் பேக்வேர்டு கம்யூனிட்டி தானே அவரு? ம் ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, அது பாலிட்டிக்ஸில் அவங்கெல்லாம் வந்தாலும் இதில் வந்து
ம் ம்.
இது ஐஏஎஸ்ஸு, ஜட்ஜு, ஜேர்னலிஸ்ட்டு, பிஸ்னஸ்ஸு, பிராமின், காயஸ்ட் அவங்க மாதிரி தான் டாப்.
ம். ஃபுல்லாக பிராமின்ஸ் தான். பனியா மார்வாடிஸ்.
மார்வாடிஸ் இவங்க தான் கண்ட்ரோல்.
ம் ம்.
இப்போ பிஸ்னஸ்ஸு, படிக்கிறது எல்லாமே படிக்கிறதுலேயே அவங்க இல்லாததுனால நீங்கள் ஜேர்னலிஸ்ட் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பெரிய இந்தியாவோட ஜேர்னலிஸ்ட் எல்லாமே பிராமின் இல்லாட்டா ஃபார்வர்ட் கேஸ்டில் தான் இருப்பான்.
தமிழ்நாட்டில் தான் நான் பிராமின் அதிகம் இருக்கிறான்.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கான். ஏன்னா படிப்புக்கு ஆக்சஸ் வேணும் உங்களுக்கு.
ம் ம் ம்.
நீங்கள் ஜேர்னலிஸ்ட் ஆகணும்னா படிக்கணும் முதல்ல.
ம் ம்.
படிப்புக்கு ஆக்சஸ் இல்லைன்னா நீங்கள் ஆகவே முடியாது. இன்ஃபேக்ட் நீங்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கனாலே இப்போ தான் ஒரு டி ராஜாலாம் உள்ளே விட்ருக்காங்களே தவிர முக்கால்வாசி 90% ஆஃப் the time மேல் ஜாதி தான் கம்யூனிஸ்ட் கட்சியிலே இருப்பான்.
ம். ம். நீங்கள் உங்கள் கட்சியை சொல்லிட்டு அவங்களையும் சொல்லிட்டீங்க, கம்யூனிஸ்ட் கட்சியும் போட்டு.
என் கட்சி தானே ஒத்துக்கிறேன் நான்.
<laughs> ம்.
என் கட்சி நானே தானே ஒத்துக்கிறோம். நாங்கள் ஒத்துக்கிறோம்ல, நானே ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னோம்னா
ம். ம்.
என் கட்சியில் தானே எல்லா ஐயர் ஐயங்கார் இருந்து அப்புறம் காமராஜ் வந்து உடைச்சாருன்னு நானே சொல்கிறேன்.
அப்போ கம்யூனிஸ்ட் கட்சியும் அப்படிதான் சொல்கிறீங்க, பிராமின் பார்ட்டி தான் அதிகம் இருந்தா.
அப்படின்னா பிராமின் பார்ட்டி தான் அது, அப்பர் கேஸ்ட் பார்ட்டி தான் அது.
ம்.
பிரகாஷ் கராட் இது வரைக்கும் நீங்கள் சொல்லுங்கள், இப்போ வந்திருக்கலாம்.
இப்போ ஒரு ஈழவா வந்து சிஎம் ஆயிருக்காரு சார், கேரளாவில் ஒரு ஈழவா சிஎம் ஆக்கியிருக்காங்க சார்.
அது அது எப்போ, அது எப்போ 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 எப்போ
இப்போ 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 அவர் தானே முதலமைச்சராகவே ஒரு ஈழவா தானே இருக்கிறாங்க.
அதான் எவ்வளோ வருஷம் அது இப்போ 2000க்கு அப்புறம் இந்தியாவுக்கு சுதந்திரம் எப்போ கிடச்சிது?
சரி, 50லேருந்து இப்போ தான் வந்திருக்காங்கிறீங்களா?
ஆமாம், ஆ அது வரைக்கும் பிராமின் நம்பூதிரி பாட்டு அவன் இவன் தானே உட்காந்துன்னு இருந்தாங்க.
அது வரையும் பிராமின் தானா? ம்.
மேல் ஜாதிக்காரங்க தான். நீங்கள் இது பவரில் கூட கட்சியோட பாலிட் பியூரோவும் ஜெனரல் செக்ரட்டரி யாராக இருந்தாங்க? சீதாராம் யெச்சூரி என்ன,
ம். பிருந்தா காரத் எல்லாரும் அதான்.
பிரகாஷ் காரத் எல்லாம் மேல் ஜாதி தானே. பிருண்டா காரத்து, பிரகாஷ் காரட்டு, சீதாராம் யெச்சூரி, ஜோதி பாசு, ஹர்கிஷன் சிங் சுர்ஜித், சோமநாத் சாட்டர்ஜி, ஜோதி பாசு.
சீதாராம் யெச்சூரி, அப்புறம் இது இவர் சோம்நாத் சட்டர்ஜி, உபாத்தியாவா ஒருத்தர் இருப்பார்,
நீங்கள் யாருன்னா பேரை எடுத்து சாமி உடதான் அது.
ம்.
ஏகே கோபாலன்லேருந்து நீங்கள் ஆரம்பிங்க.
பி ராமமூர்த்திங்க.
பி ராமமூர்த்தி.
ம்.
வலிக்கும் உண்மை அதுதான்.
ம்.
உண்மை
ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி தலித் மக்களுக்காக நிறைய பாடுபட்ட அடி வாங்கிய கட்சி.
பேசு அடி வாங்கி வாங்கிட்டு வேணாம்
இப்போ சீனிவாச ராவ்னு ஒரு கன்னட பிராமின் அடி வாங்கியிருக்காரு.
சார். வைத்தியநாத ஐயர் தான் சார் உள்ளே கூப்பிட்டு போனார் தலித்தை.
இல்லை, அதான் சொல்கிறேன் நான்.
ஆனால் தமிழ்நாட்டில் தான் காங்கிரஸில் கக்கனுக்கு ஒரு மினிஸ்டர் கொடுத்தாங்க.
ம் ம்
ரைட்டா?
ம்.
கம்யூனிஸ்ட் பண்ணலைங்கிறது உண்மைதான். பேசுறது வேற, அதிகாரம் கொடுக்கறது வேற. உனக்கா பேசி நானே அதிகாரத்தில் உட்காடுறது வேற.
ம். அப்போ ராகுல் காந்தி இப்போ அந்த பழைய தவறுகள் திருத்தணும்னு நினைக்கிறாரு.
நான் தவறு பண்ணேன். அவர் என்ன சொன்னார்னா, இங்கே ஆமாம்
எங்க கட்சியும் பிராமின் கட்சி தான், ஆனா பேக்வர்டுக்கும் ஷெட்யூல் காஸ்ட்டுக்கும் நான் பேசுறேங்கிறாரு இப்ப.
பேசுகிறேங்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, நேரு தப்பு பண்ணிட்டாரு, இந்திரா காந்தி தப்பு பண்ணிட்டாரு, காந்தியே தப்பு பண்ணிட்டாருன்னா கூட இந்த ரூமில் உட்காந்துட்டு இருந்தார்.
ம். ம்.
நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், ஏன் நீ சரியாக பண்ணுன்னு சொல்லுவாருன்னு தான் சொல்கிறாரு.
ம். ம்.
நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், நீங்கள் சரியாக பண்ணுங்கன்னு தானே.
ம்.
அப்போ வந்து சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே ரூமில் கேட்டபோது அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் வந்து மும்ருவுக்கு பதவி கொடுத்தோம், ரமேஷ் கோவிந்துக்கு பதவி கொடுத்தோம், இதுக்கு முன்னாடி ஒரு கோவிந்தன் ஒருத்தரை வந்து நாங்கள் ஆக்கினோம்னு. அப்போ அவர் என்ன சொன்னார், செர்மோனியல் போஸ்ட்டில் உட்காந்து அவங்கள பவர் இல்லாமல் ஒரு போஸ்ட்டில் உட்காத்தி வச்சுட்டு நாங்கள் பண்ணோன்னு அவர் சொன்னார். நான் ஒன் ஸ்டெப் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன், அவர் சொல்லலை நான் சொல்கிறேன்.
ம், ம், ம்.
ஒரிசா கோவிலுக்குள்ளே அவரை சரியாக உள்ளேயே விடலைன்னு ஒரு இன்டர்வியூ, ஒரு பேப்பரில் நியூஸ் பார்த்தோம். உண்மையாக இல்லையா எனக்கு தெரியாது.
ம். ம், ம்.
ஆனால் அவர் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு ஒரு தகராறு நடந்தது.
ம். ம்.
ஆனால் காங்கிரஸில் வந்து அந்த காலத்திலேயே இங்கே மட்டும் கக்கன் இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக ஜெக்ஜீவன் ராம்னு ஒரு பவர்ஃபுல் மினிஸ்டர் இருந்தார்.
ம். ஆமா, ஆமா.
அவர்
ஆனா அவரை கோவிலுக்குள்ள விடலைன்னு சர்ச்சையாச்சுல.
அதே தான் சொல்கிறேன், அவர் ஆமாம், அதுக்கு வந்து 100 சீட்டு வரைக்கும் காங்கிரஸில் 100 சீட்டு வரைக்கும் டிசைட் பண்ணுற பவர் அவர்கிட்ட இருந்தது, ஜக்ஜீவன் ராம்கிட்ட.
அவருக்கு செலவச்சது தமிழ்நாடு தானே. ம். ம், ம்.
நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அப்பப்பட்ட காங்கிரஸ்லேயே தப்பு இருக்குன்னு ஒத்துக்கிறார் அவர்.
ராகுல் காந்தி அவர்கள்.
ஆமாம், அதை நாங்கள் மாற்றி அமைக்கணும்.
ம், ம்.
அவங்க தப்பு பண்ணாங்களா ரைட்
இதை கமல்நாத் போன்ற காங்கிரஸ் சீனியர் லீடர் ஏத்துக்குவாங்களா ராகுல் காந்தி?
கமல்நாத்ல நீங்கள் சைட் லைன் ஆகிட்டாங்கல்ல
இல்ல, கமல்நாத்னு அவன் குறியீடா கேட்டேன்.
குறி
இப்ப மல்லிகார்ஜுன கார்கேவும் ராகுல் காந்தி மட்டுமல்ல காங்கிரஸ். அவங்க இப்ப மல்லிகார்ஜுன கார்கே ராகுல் காந்தி கருத்தை ஏத்துக்குவார்.
அது
ஏன்னா அவர் ஒரு ஃபார்வர்டு திங்கர். மல்லிகார்ஜுன கார்கே
இல்லையே. இப்போ நான் என்ன கேட்குவேன், இப்போ வந்து மத்திய பிரதேசில் ஜித்து பட்வாரின்னு ஒரு ஓபிசி தான் லீடராக இருக்குது, பேக்வர்ட் கிளாஸ் லீடர் தான் வந்து நீங்கள் மத்திய பிரதேஷ்லேயும் லீடராக இருக்கிறார். நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி எங்களோட உதய்பூரில் முன்னாடியே சொல்லி ராய்ப்பூரில் போட்ட ரெசல்யூஷனில் இன்னும் நடந்துதான்னு எனக்கு கணக்கு எடுத்திங்கன்னா எடுக்கலை. அட்லீஸ்ட் நாங்கள் ஓப்பனாக சொல்கிறது 50% வந்து உமன், இது பேக்வர்ட் கிளாஸ் தலித் தான் வந்து காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டிலே இருக்கணும்னு சொல்லிகிட்ருக்காரு. 50% ஒரு காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டியில், காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டி தான் highest decision making of the body, அதுலேயே 50% ரிசர்வேஷன் இருக்கணும்னு சொல்லிட்டார்.
கட்சி கட்டமைப்புலயே. ம், ம், ம். ம்.
ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, அதையும் நான் சொல்கிறேன், இதனால் நான் வந்து ஃபார்வர்ட் கம்யூனிட்டி கிளாஸுக்கு செய்ய மாட்டேன்னு இல்லை.
ம்.
பணக்காரன் நான் பணக்காரன் 2 குரூப் இருக்குது. யார்கிட்ட பணம் இல்லை, யார்கிட்ட வந்து சொசைட்டியில் அதிகாரம் இல்லை, சொசைட்டல் பவர் இல்லையோ அவங்களுக்கு அரசாங்கம் தான் ரிசர்வேஷன் மூலமாக புஷ் பண்ணணும். இதுதான் அவர் அன்றைக்கி பேசினார்.
ம், ம்.
ஸோ காங்கிரஸ் வந்து இந்த கேஸ்ட் சென்சஸை பெருசாக்கும். ரெண்டாவது விஷயம் அவர் என்ன சொன்னார்னா, அவர் கேஸ்ட் சென்சஸை பற்றி பேசிய பிரதமர் இத்தனை நாள் எதிர்த்தது காங்கிரஸ் கேட்டபோது அர்பன் நக்சல்னாரு.
ம், ம்.
இன்றைக்கி அந்த பைல்காம் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் அதை வந்து ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா அதை வந்து இதாக்கிட்டார்.
ஆக்கிட்டாரு?
ம், ம்.
இந்த கேஸ்ட் சென்சஸ்ங்கிறாரு. இந்த வருஷம் சென்சஸுக்கு பட்ஜெட்லேயே அவர் வந்து வெறும் சென்சஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு 500 கோடி தான் கொடுத்துருக்காரு.
ம், ம்.
போன வருஷம் என்ன சொன்னார்? சென்சஸ் எடுக்க போகிறேன்னு 5000 கோடி கொடுத்தாரு. ஸோ ஒரு சென்சஸ் எடுக்கணும்னா 6000 7,000 கோடி வேணும். இந்த வருஷம் பட்ஜெட்டில் அந்த 6000 கோடி அலர்ட்டாக இல்லை.
ம், ம்.
என்றைக்கு ஒரு பட்ஜெட் எடுத்து சென்சஸ் எடுத்து, அதே மாதிரி ஒரு சர்வேல என்ன கேள்வி கேட்கணும்னு இருக்குது.
ம், ம், ம்.
உன் ஜாதி என்ன அப்படின்னு கேட்டால் போகாது.
ம், ம்.
அது வேறு விதமாக கேட்டது உண்மையை கொண்டு வரணும். என்ன கேள்வி கேட்கணுன்னே தெலுங்கானாவில் ஒரு சர்வே எப்படி எடுக்கணுன்னே நாங்கள் ஒரு சர்வே எடுத்தோம்.
ம், ம்.
ஸோ அதனால் அவன் வேலை சில பேருக்கு சில வேலை தான் இருக்குது. இன்ஃபேக்ட் அவர் என்ன கேட்டார்னா, எவ்வளோ பேர், எவ்வளோ மேல் ஜாதிக்காரன் ஸ்விக்கி ஓட்டுறான், எவ்வளோ மேல் ஜாதிக்காரன் வந்து ஊபர் டிரைவராக இருக்கான்,
ம், ம். உடல் உழைப்பு சார்ந்து எதையும் செய்யறது கிடையாது.
கிடையாது.
ப்ளூ கலர் ஜாப் கிடையாது.
அதை நீங்கள் எடுத்து பாருங்களேன்னு கேட்குறாரு.
ம், ம்.
இதுதான் எங்களை கூப்பிட்டு பேசினது அவர்.
கண்டிப்பா. அப்ப கிட்டத்தட்ட பாஜக வந்து காங்கிரஸ் கட்சியின் மீது நீங்க விமர்சனம் வச்சாலும் நாங்க திருத்திக்க தயாரா இருக்கிறோம், மாத்திக்க தயாரா இருக்கிறோம். இது பாஜக அப்பர் காஸ்ட் கட்சி, ஒரு பிராமின் ஜனதா பார்ட்டியா இருக்கு, பனியா ஜனதா பார்ட்டியா தான் இன்னும் இருக்கு.
தப்புன்னா மாற்றிட்டு தானே
அப்படி ஏன்னா மோடி மாதிரி பேக்வர்டு கிளாஸை போட்டாலுமே அவங்க செயல்படுறது அவங்களுக்கு தான் அப்படின்னு செயல்படுறாங்க அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு குடுமியை பிடிச்சி உழுக்குறாரு, மனசாட்சியை பிடிச்சி உழுக்குற அளவுக்கு ஓப்பனாக போயிட்டாரு.
ஆர்எஸ்எஸ்க்கு தானே செயல்படுறாரு. மனசாட்சியை பிடிச்சி உலிக்கிறதுக்கு ஓப்பனாக போயிட்டார்.
ஓப்பனாக போயிட்டாரு. ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு காஷ்மீர் பண்டிட் குடும்பத்தில் பிறந்தவர் அப்படிங்கிற விமர்சனத்தை பலர் அவர் மீதும் அவர் குடும்பத்தின் மீதும் வச்சிருக்கிறாங்க. இவரும் ஒரு பார்ப்பனர் தானே, இவர் என்ன பெரிய பேசுறார், மோடியை பாரியா ஒரு என்ன இருந்தாலும் ஒரு சாதாரண ஒரு பிற்படுத்தப்பட்டவர் வந்துட்டாருன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
இந்த ராகுல் காந்தி இன்னைக்கு ரொம்ப வெளிப்படையா இது யாருக்கான நாடா இருக்கு, பிசி எஸ்சி முஸ்லீம்ஸ் எங்க இருக்கிறாங்க, பிராமின் சர்மா வர்மா எங்க இருக்கிறாங்கன்னு ஆதாரத்தோட பேசி அவர்களுக்கான குரல் கொடுப்பேன் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறதையும் உங்ககிட்ட மனம் திறந்து பேசினதையும் ரொம்ப விரிவா பேசியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த நாட்டின் பெரும்பான்மையான உழைக்கும் மக்கள் சேர்ந்து தான் அந்த நாடு உருவாயிருக்கு. ஆனா அவங்க இந்த பார்வையாளராகவே இருக்கிறாங்க, அதிகாரத்துக்குள்ளே
நம்ம முன்னும் பெருசாக என்னென்னா, தமிழ்நாடு ஒரு முன்னோடியாக இருக்குது.
அதையும் சொல்றாரு அவரு.
அவரே சொல்கிறார் 35 வருஷமாக.
ம்.
அதனால தான் அவர் எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டை பற்றி இடம் காட்டுறாரு.
ம், ம், ம்.
35 வருஷமாக நம்ம இங்கே வந்து அது இம்ப்ளிமெண்ட் பண்ணி, இன்ஃபேக்ட் இது ஒரு சக்ஸஸ்ஃபுல் மாடல்.
ம், ம்.
இன்னும் இதை பெட்டராக பண்ணலாமா இருக்கலாம்.
ம், ம், ம்.
பட் இது தமிழ்நாட்டில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் மாடல் தானே.
கண்டிப்பா. ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல், காலகாலத்துக்கும் இந்தியாவில் உள்ள அனைவருக்கும் தேவையான ஒரு அரசியலை ரொம்ப விரிவா உங்களுடன் நேரடியாக அவர் பகிர்ந்து கொண்ட அரசியல் எல்லார்ட்டையும் பகிர்ந்துக்கிட்டாரு.
என்னோட மட்டும் இல்லை, 40 பேர் இருந்தோம்.
இல்லை, அதை இதுக்கு முன்னாடியே அதை கருத்தை தொடர்ச்சி அவர் பேசி கொண்டு தானே இருக்கிறார். நாடாளுமன்ற நிலைக்குழுவில் எத்தனை பேர் இருக்கீங்க, பணியாளர்கள் எத்தனை பிசி இருக்கீங்கிற கேள்வியெல்லாம் கேட்டு அவர் பேசிக்கிட்டு தான் இருந்திருக்காரு. இருந்தாலும் நீங்கள் ரொம்ப விரிவாக காய்த்தல் உவத்தல் இன்றி இதை எப்படி இந்த கட்சிகள் இந்த நாடு அணுகியது அப்படிங்கிறதையும் இப்போ என்ன தேவை ஏற்பட்டிருக்கிறதுங்கிறதையும் ரொம்ப விரிவாக மக்கள்கிட்ட பதிவு செஞ்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி.